என்னது, கிளாஸ்கோ ஹைகோர்ட்டுக்கு வரணுமா? வரலைன்னா 1000 பவுண்ட்ஸ் ஃபைனா? நான் எந்த தப்பும் பண்ணலையேடா, என்னையும் கோர்ட்டுக்கெல்லாம் வர சொல்றீங்க. நான் கொஞ்ச நேரம் ஆடி போயிட்டேன். என்னன்றதை இப்ப நான் சொல்றேன்.
யூகேவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூரி சர்வீஸ் அப்படின்றது ஓட்டு போடுற மக்கள் எல்லாருமே பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள் ஜட்ஜா நாம வந்து அந்த ட்ரையலை போய் அட்டன் பண்ணுவோம். இது ஒரு வாரத்திலயும் இந்த கேஸ் முடியலாம், இல்ல ஒரு மாசமும் ஆகலாமா. குறிப்பிட்ட மக்களை வந்து ரேண்டமா செலக்ட் பண்ணுவாங்களாம். அதுல இருந்து சில பேரை வந்து பிக் பண்ணி எடுத்து இந்த ஜூரி சர்வீஸ்க்கு வந்துட்டு கூப்பிடுவாங்க கோர்ட்டுக்கு.
இதுல இந்த மக்களோட பேர் வராமலே போகலாமா வாழ்நாள் முழுக்க? அப்படி இல்லைன்னா அடிக்கடி ஒருத்தர் பேர் வந்து வந்துகிட்டேவும் இருக்குமா?
இதுல தாங்க என் பேரு சிக்கிடுச்சு. எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஒரு வாரம் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒரு கிளாரிட்டி வந்து நமக்கு எல்லா ஸ்டெப்ஸுமே கிளியரா நெக்ஸ்ட் என்னென்ன பண்ணணுன்றதை சொல்லிடுவாங்க. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நானும் ஃபாலோ பண்ணேன். கடைசியில என்னோட பேர் வரல. ஃபைனல் செலெக்ஷன்ல என்னோட பேர் வந்து மிஸ் ஆயிடுச்சு. போயிருந்தா ஒரு கிளாஸ்கோ கோர்ட் vlog போட்டிருப்பேன். இந்த சிச்சுவேஷன் வந்து நம்ம ஏதாவது கிரிமினல் ரெக்கார்டு இருக்கவங்கள தான் கூப்பிடுவாங்களா அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. இது பப்ளிக், ஜென்ரல் பப்ளிக் வந்துட்டு அவங்க சர்வீஸ் பண்ணணும், ஒரு சிட்டிசனா இருந்தா இதை வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு கடமையா அதை வச்சிருக்காங்க.